ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பனே திகழும் திருமூர்த்தியை கும்பர்வானவர் ஆதியம் சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. இன்றைய தினம் திருமல் நம்பி சன்னதியிலே திருமலை நம்பிக்கு மகா தைலக்காப்பு திருமஞ்சனம். கிட்டத்தட்ட 18 டின் எண்ணெய், 250 லிட்டர்லேருந்து 270 லிட்டர் வரைக்கும் இது பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து பால் கொண்டு அபிஷேகங்கள் எல்லாம் சிறப்பாக நடத்தப்பட்டன. ஆண்டுதோறும் இந்த பருவ காலங்களிலே, தென்மேற்கு மழை பருவ காலங்களிலே இந்த வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமக்கு மழையை தந்து நீர்வளத்தை பெருக்கி கொடுத்த பெருமாளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலே ஆண்டுதோறும் இது திருஜீயர்மடம் திருக்குறுங்குடி சார்பில் இந்த உற்சவம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உற்சவத்திலே அனைவரும் பொதுமக்களும் திரளாக வந்து கலந்து கொண்டு சிறப்பித்து வருகிறார்கள். இந்த எண்ணெயினுடைய விசேஷம் தீராத நோய்கள் பெருமாள் திருமேனிலே பட்ட எண்ணெயாக இருக்குது அப்படின்னாலே தீராத நோய்கள் தீரும். உடலிலே ஏற்படக்கூடிய சர்ம நோய்களுக்கெல்லாம் ஒரு மாபெரும் மறுமருந்தாகும் என்று நம்பி இந்த எண்ணெயை பக்தர்கள் திரளாக வந்து எடுத்து செல்கின்றார்கள். இன்றைய தினம் மாலை 3 மணி அளவில் கருட சேவை நடைபெறும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கருட சேவை நடைபெறும். இந்த சனிக்கிழமையும் எண்ணெய் தைலக்காப்பு உற்சவத்தை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்று இத்தோடு இந்த உற்சவம் இன்றைய தினம் முடிவு பெறுகிறது.
இது வந்து பசியாகிறதுக்காண்டி நாங்களாக இது செய்யக்கூடிய அன்னதானம். இது நாங்கள் இது வந்து ஒரு 10 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நான் கோயிலுக்கு வந்து 40 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த 40 வருஷம் வரையில தான் இதை பண்ணும் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அன்னதானமாக முதல் சனிக்கிழமை அன்னதானமாக கொடுக்குறோம்.
நீங்க 10 பேர் மட்டுமா இல்ல வேற யாரும் வந்து இதுல கலந்துப்பாங்க?
இல்லை, நாங்கள் ஒரு 10 பேர் மட்டும்தான்.
நாங்கள் கொண்டு வரதுக்கெலாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் நிறைய பொருட்கள்
அப்போ ஆமாம், டிராக்டரில்
கொண்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா? நீங்க செஞ்சே கொண்டு
பண்ணி தான் ப்ரிப்பேர் பண்ணி தான் இதை கொண்டு வரோம். ஏன்னா இங்கே பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து சமையல் பண்ணக்கூடாது அப்படிங்காங்க. சிரமப்பட்டு தான் இதை ஆமாம் கொண்டு வரோம்.
திருக்குறுங்குடி மலைநம்பி கோயிலில் சங்கிலிபுத்தார் வந்து காவல் தெய்வமாக இப்போது பேர் வாங்கி அருள் பெற்று இருக்கிறாப்ல சாமி. சங்கிலி பூத்தார் எப்படி வந்ததுன்னா கைலாய மலையில இருந்து வந்தவர் தான் சங்கிலி பூத்தார். கப்பலுக்கு மரம் வெட்ட போவையில் கடல் மூலமாக திருச்செந்தூர் கடல் வழியே வந்தவர் தான் சங்கிலி பூத்தார். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் 21 நிலையம் வாங்கி அங்கேருந்து அங்கே 21 நிலையம் வாங்கி அருள் பாலித்துக்கிட்டு இருந்தாப்புல. அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு சின்ன ஒரு பூசாரியாக ஒரு ஆள் நியமிக்கப்பட்டவர் கல்குருண அரிசியை பொங்கி சாப்பாடு கொடுத்ததுல அவருக்கு குரும ஒளி வந்துட்டு. இந்த குரும ஒளி நீங்கணும்னா குறுங்குடி திருக்குறுங்குடிக்கு நீ குறுங்குடி திருக்குறுங்குடிக்கு நீ போய் மலை நம்பியை போய் கும்பிட்டு அவன் குரும ஒளி நீங்கிரும்னு முருகர் உத்தரவு கொடுத்துருக்காப்புல. அந்த உத்தரவின் பேரில் அங்கேருந்து தண்டில் பல்லாக்கோட திருமலை நம்பிக்கை திருக்குறுங்குடிக்கு திருமலை நம்பி கோயிலுக்கு வந்துட்டாப்புல. சங்கிலிபுத்தார் வந்த இடத்துல சின்ன பிள்ளை, சின்ன 5 வயது குழந்தை போல அருள் பாலித்து வந்திருக்காப்புல. வந்த இடத்துல பெருமாளும் நாச்சாரம்மாவும் பாலும் பழமும் கொடுத்து நல்லா உரக்காட்டிட்டாப்புல. அந்த உரக்காட்டின பிறகு பூதத்தாருக்கு குத்துப்புற எசக்கிட்டான். அந்த நேரத்தில் பெருமாளுக்கு காவல் தெய்வமாக இருந்திருக்கு. அந்த காவல் தெய்வமாக இருந்த நேரத்தில் குத்துப்புற எசக்கியை கூப்பிட்டு இது யாருன்னு பார்க்கணுமேனு ஒரு சங்கிலியை எடுத்து பூதத்தாரை கை விலங்கு கால் விலங்கு எல்லாம் போட்டாப்புல. அந்த கை விலங்கு கால் விலங்கு போட்ட பதட்டத்தில் பூதத்தார் எந்திரிச்சு பார்த்ததுல 5 வயது குழந்தை எந்திரிச்சோன்னா என்ன யாருன்னு நான் சங்கிலி பூதத்தார்னு பேர் இருந்துச்சு. பூதத்தார்னு பேர் இருந்த இடத்துல அவருக்கு சங்கிலி திருக்குறங்குடிக்கு வந்த பிறகு தான் சங்கிலி பூதத்தார்னு பேர் வழங்குது. இங்கே வந்து 3 நிலையம் வாங்கியிருக்கு. இந்த கசத்தில் வந்த உடனே கசத்தில் ஒரு நிலையம், மேலே வாசலில் ஒரு நிலையம், சங்கிலி சாணத்தில் ஒரு நிலையம், 3 நிலையம் வாங்கியிருக்காப்புல. மக்கள் எவ்வளவு கோரிக்கை வச்சு மலை நம்பிராயர் வாசலுக்கு 60 வயசு 70 வயசு ஆட்கள் எல்லாருமே நடந்து வராங்க. நடந்து வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. இந்த சங்கிலி பூத்தார் எல்லாத்துக்கும் நல்வழியை காட்டி நல்லாக்கி வைக்கிறாப்புல. எல்லாரும் வந்தவங்க அனைவருமே நல்லா இருக்காங்க. சாமிகிட்ட எதை வேண்டி வராங்களோ அது நினைச்சதெல்லாம் நடக்கு. சாமிகிட்ட எந்த காரியம் முன் வச்சு வராங்களோ அந்த காரியத்துக்கு சங்கிலி பூத்தார் துணையாக இருந்து மக்களுக்கு நல்ல வழியை காட்டி எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் நல்லபடியாக இருக்காங்க எல்லா மக்களும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோவிலுக்கு வரும்போது நானுமே 2-3 தரம் நினச்சி திருமலையில் இருக்கிற இந்த நம்பி பெருமாளை வந்து தரிசனமே பண்ண முடியலை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த மாமா சொன்ன மாதிரி இங்கே கும்பாபிஷேகம் நடந்த நேரத்தில் கூட நான் வந்து கலந்துக்கணும்னு நினச்சேன். 48 நாளில் வரவே முடியல. இன்றைக்கி தான் பெருமாள் வந்து எனக்கு வரணும்னு அனுகிரகம் பண்ணியிருக்கார். அந்த அனுகிரகம் பண்ணனாலுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாதசி நன்னாள், அதுலேயும் சனிக்கிழமையில வர ஏகாதசி, சனிக்கிழமையில வர எல்லாமே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமையில வர ஏகாதசி இன்னும் சிறப்பு. ஸோ இந்த சனிக்கிழமையில வர ஏகாதசியில பெருமாள் என்னை அழைச்சி அவர் எனக்கு தரிசனம் தந்திருக்கார். இந்த பதிவை நான் உங்களுக்காக பதிவு பண்ணுறேன். ஸோ நீங்களும் இந்த பதிவை பார்க்குற எல்லா பக்தர்களுமே வந்து இந்த திருமலையில் வீட்டிருக்கிற இந்த திருமலை நம்பி பெருமாளை வந்து தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.